Bakthi Kavasam channel நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் ஏஎல்பி மற்றும் பாரம்பரிய ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். ஸோ நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்மளுடைய இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிற தகவல் அப்படின்னு பார்த்தோன்னா, மாசி மாத ராசி பலன் தான் வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு வரிசையாக ஒவ்வொரு வீடியோவாக பதிவாக வந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்ருக்கோம். அதன் வடிவில் இந்த பதிவில் வந்துட்டு சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் யார் யார், அவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாசி மாதத்தில் கிடைக்க போகுது, அந்தந்த குறிப்பிட்ட நட்சத்திரக்காரர்கள் என்ன வழிபாடு இந்த மாசி மாதத்தில் செஞ்சால் மேன்மேலும் ஒரு சிறப்பான பலன்கள் கிடைக்கும், இந்த தகவலை பற்றி தான் முழுமையாக இந்த வீடியோ பதிவில் பார்க்க இருக்கிறோம். சரி, இப்போது சிம்ம ராசியில் வரக்கூடிய மக நட்சத்திரக்காரங்க அப்படின்னு பார்த்தோன்னா, எந்த நிலையிலையுமே சரி நீங்கள் உங்கள் கௌரவத்தை கௌரவத்தை வந்து விட்டு கொடுக்கவே மாட்டீங்க. ஸோ அதில் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட்டு ஒரு பர்சன் நீங்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்தபடியாக இப்போ பிறந்திருக்கிற இந்த மாசி மாதம் மிகவும் ஒரு நன்மையான மாதமாக உங்களுக்கு இருக்க போகுது. எதனாலனா வந்துட்டு சனி பகவான் சஞ்சரிக்கக்கூடிய இந்த சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நிலை உங்களுடைய ராசிநாதனோட சேர்ந்து இந்த மாதம் முழுவதுமே வந்து சஞ்சரிக்க போகிறாரு. ஸோ அதனால் இதனால் வரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள், கஷ்டங்கள் இது எல்லாமே வந்து விலகி ஒரு அற்புதமான ஒரு பலனை இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு கொடுக்க போகிறாரு. ஸோ அடுத்தபடியாக எல்லா ஒரு செயல், எந்த செயல் எடுத்தாலுமே சரி ஒரு வேகம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். எதுலேயுமே ஒரு துணிச்சலோடு செயல்படக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் வந்து ஏற்பட போகுது. ஸோ வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு இந்த மாசி மாதத்தில் ஏற்படும். வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா வந்து புதுசாக கிளைகள் துவங்குவீங்க, வெளியூருக்கு போய் அங்கே உங்களுடைய பிரான்ச்சை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போகிறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் வந்து கட்டாயம் உங்களுக்கு இந்த மாசி மாதத்தில் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா ஊரை விட்டே வெளியூர் சென்று அங்கே வந்து வேலைக்காக தங்கி வசிக்கிறதுக்கு ஒரு தன்மை அப்படிங்கிறது இந்த மாசி மாதம் ஏற்படுத்தும். பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி முதல்ல பார்த்தோன்னா புதன் பகவான் சாதகமான ஒரு இடத்துல சஞ்சரிக்கிறனால வேலை இல்லா பட்டதாரிகளுக்கு கட்டாயம் ஒரு நல்ல வேலை, எதிர்பார்த்த வேலைங்கிறது நிச்சயமாக உண்டு. நல்ல ஒரு சம்பள உயர்வும் கிடைக்கக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் வந்து உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. புதிய ஒப்பந்தம், புதிய அப்ளிகேஷன் ஆகட்டும், அரசு உத்தியோகம் சார்ந்து வேலையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் வந்துட்டு அரசாங்கம் சார்ந்து இருந்து வந்த உதவிகள் எல்லாமே சுமூகமாக கிடைக்கப்பெறும். அடுத்து பார்த்தீங்கன்னா மார்ச் நான்காம் தேதி வரைக்குமே வந்து சுக்கிரனின் சஞ்சாரம் பார்த்தீங்கன்னா உங்களோட எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடியதாக அமர்வில் இருக்கிறது. ஸோ எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராது. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் ஆகட்டும், மனக்கசப்புகள் எல்லாமே வந்து இந்த மாசி மாதத்தில் ஒரு நல்ல ஒரு தெளிவு பெறும் மாதமாக இருக்குது. ஸோ மாணவர்களாக இருந்தீங்கன்னா படிக்கக்கூடிய மாணவர்கள் கட்டாயம் கவனமோட படிங்க. எதனாலன்னா நீங்கள் ஒரு கொஷினுக்கு ஆன்சர் ப்ரிப்பேர் பண்ணிட்டு போயிருப்பீங்க, அங்கே வந்து கொஷின் மாற்றி கேட்டிருப்பாங்க, நீங்கள் அதை எழுதிட்டு வந்திருப்பீங்க. ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு மைனஸ் மார்க் ஆகும். ஸோ விவசாயிங்க சார்ந்த விஷயம் பார்த்தோன்னா கட்டாயம் ஆதாயம் தரக்கூடிய மாதமாக தான் இந்த மாசி மாதம் வந்து அமைஞ்சிருக்கு. மேலும் வந்து இந்த சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய பிறந்திருக்கிற மக நட்சத்திரக்காரங்க மேன்மேலும் ஒரு சிறப்பான பலன்களை பெறுவதற்கு இந்த மாசி மாதத்தில் கணபதி வழிபாடை வந்து கட்டாயம் செய்யணும். வரசித்தி விநாயகர் கோயில் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தாலும் சரி, அங்கே போயிட்டு சங்கடஹர சதுர்த்தி அன்று வில்வ இலைகளும் அடுத்து அருகம்புல்லும் வந்து சாற்றி வழிபாடை செஞ்சுட்டு வாங்க. நிச்சயம் நல்ல ஒரு முன்னேற்ற நிலை உங்களுக்கு காணும். ஸோ அடுத்த நட்சத்திரமாக இந்த சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரம் பூர நட்சத்திரம். இந்த பூர நட்சத்திரம் பார்க்கும் பொழுது யார் யாரெல்லாம் இந்த பூர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ எப்பயுமே ஒரு துணிச்சல், எந்த செயலை கொடுத்தாலும் முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டீங்க, செஞ்சு முடிச்சுட்டு தான் அடுத்த வேலைக்கு போவீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு வந்து இந்த மாசி மாதம் ஒரு அற்புதமான ஒரு மாதமாக தான் அமைந்திருக்கு. எதனாலனா உங்களுடைய நட்சத்திரநாதன் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் வந்து மார்ச் நான்காம் தேதி வரைக்கும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாரு. அதனால் என்ன நினைக்கிறீங்களோ பட்டு பட்டுன்னு நடக்க துவங்கும். இந்த மாதத்தில் ஒரு பண வரவும் சரி திருப்திகரமாக அமையக்கூடிய நிலையாக தான் இருக்குது. பெரியோர்கிட்ட இருந்து கிடைக்க வேண்டிய உதவிகள் கரெக்டான நேரத்தில் வந்து உங்களுக்கு கிடைக்கும். பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி முதல் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்க போகிறாரு. ஸோ தடைப்பட்டிருந்த வருமானமும் சரி, இதனால் வரைக்கும் பணம் வந்து ஒரு பெண்டிங்கில் இருந்துகிட்ருக்கு, ஒரு பேமெண்ட் ஹோல்டில் இருக்குது, அந்த மாதிரி இருக்கக்கூடிய தன்மையெல்லாம் ரிலீஸ் ஆகி உங்களுக்கு கைக்கு கிடைக்க வேண்டிய பணம் வந்து சேர்ந்துரும். அதிகப்படியான வந்து ஒரு சம்பள உயர்வுக்காக காத்துட்ருக்க நபர்களுக்கு நல்ல ஒரு உயர்வுகள் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு. வேலை சார்ந்த விஷயம் பார்த்தோன்னா உங்களுக்கு நல்ல ஒரு லாபகரமாக இருக்கக்கூடிய மாதமாக தான் இருக்குது. குரு பகவானுடைய பார்வை பார்த்தோன்னா சுகரோக ஸ்தானங்களுக்கெல்லாம் வந்து படுறனால கட்டாயம் குடும்பத்தில் பிரச்சனைகள்லாம் விலகி நல்ல ஒரு திருப்திகரமான ஒரு மனநிலை உங்களுக்கு ஏற்படுத்தும். உணவில் மட்டும் ஜாக்கிரதையாக பார்த்து உண்ணுங்க. வெளியுணவை தவிர்க்கிறது நல்லது. வயிறு சார்ந்த பிரச்சனைகள் இந்த மாசி மாதத்தில் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அரசியல்வாதிகளாக இருக்கீங்கன்னா அரசு சார்ந்த வெற்றிகள் உங்களுக்கு கட்டாயம் இந்த மாசி மாதத்தில் உண்டு பண்ணுது.
மேலும் வந்து மாணவர்களாக இருக்கும் பட்சத்தில் பொதுத் தேர்வு எழுதி கொள்ளக்கூடிய மாணவர்களாக இருந்தீங்கன்னா நிச்சயமாக வந்து கவனம் சிதறாமல் படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணுங்கள். அதிகப்படியான வந்து நண்பர்கள் சேர்க்கை உங்களுடைய படிப்பை வந்து கெடுக்குது. ஸோ இந்த மாசி மாதத்தில் மேன்மேலும் ஒரு நல்ல சிறப்பான பலன்களை இந்த பூர நட்சத்திரக்காரங்க வந்து பெறுவதற்கு லக்ஷ்மி தாயார் வழிபாடை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையன்றும் காலையில் ஆறு டு ஏழு கும்பிட்டுட்டு வரும்பொழுது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான மாதமாக இந்த மாசி மாதம் மாற்றி கொடுக்கும். ஸோ இந்த சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா மூன்றாம் நட்சத்திரமாக வரக்கூடிய உத்திரம் நட்சத்திரம் காரங்களை எப்படிப்பட்ட பலன்கள் அனுபவிக்க போகிறாங்க அப்படிங்கிறத பற்றி இப்போ பார்ப்போம். இந்த உத்திர நட்சத்திரக்காரங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது எப்பயுமே லைஃப்பில் வந்து முன்னேற்றம் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான் வந்து நீங்கள். ஸோ அப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த மாசி மாதம் முன்னேற்றம் தரப்போகுதா இல்லை என்ன ஆக போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ராசிநாதன் வந்து சப்தம ஸ்தானத்தில் வந்து சஞ்சரிக்கிறாரு. இதனால் உற்சாகமாகட்டும் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய வேகங்கள் இது எல்லாமே வந்து அதிகரிக்கும். நினைத்ததை வந்து நினைச்சபடியே நடக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்குள்ள ஒரு நெருப்பு மாதிரி வந்து பொரியும். அடுத்தபடியாக இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் வேலை இடத்துலையும் சரி குடும்பத்துக்குள்ளேயும் சரி இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் ஒன்று ஒன்றா வந்து தீரும். உங்களுக்கு சாதகமான ஒரு வெற்றிகளும் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இது நாள் வரைக்கும் இருந்து வந்த வழக்கு பிரச்சனைகள் இது எல்லாமே வந்து தீரக்கூடிய மாதமாக தான் இருக்குது. சொந்த வீடு கட்டி பால் காய்ச்சணும் அப்படின்னு நினச்சிக்கக்கூடிய கனவுகள் எல்லாமே வந்து நினைவாக நனவாக போகக்கூடிய நாள் தான் வந்துட்டு இந்த மாசி மாதம். உள்ளூரை விட்டு வெளியூர் சென்று ஒரு வேலைக்காக வந்து செய்யக்கூடிய அமைப்புகள் வந்து இந்த மாசி மாதத்தில் வந்து உங்களுக்கு ஏற்படும். பணியிடை மாற்றம் அப்படிங்கிறது வெளியூருக்கே வந்து அனுப்புவாங்க. குடும்பத்தாரோடு சென்று மகிழ்ந்து அங்கே வந்து சில வருடங்களுக்கு அங்கே கழிப்பீங்க. அடுத்ததாக வந்து பார்த்தோன்னா வேலை செய்யக்கூடிய நபர்கள் பெரிய ஊழியர் அதாவது உயரதிகாரிகிட்ட வந்து கட்டாயம் கவனத்தோடு இருங்க. ஏன்னா அவங்க மூலியமாக சின்ன சின்ன மனக்கசப்புகள் வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகம். உடல் நிலையில் சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் அப்பப்போ வைக்கும். ஸோ கிட்னி கல் சார்ந்த விஷயங்கள் ஆண்களாக இருக்கும் பட்சத்துலையும் பெண்களாக இருக்கும் பட்சத்தில் வந்துட்டு ஹீமோகுளோபின் குறைபாடு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அதனால் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டியது கட்டாயம். ஸோ அடுத்தது விவசாயம் சார்ந்த விஷயம் கட்டாயம் லாபம் வந்து எடுப்பீங்க இந்த மாசி மாதத்தில். படிக்கக்கூடிய மாணவர்களாக இருக்கீங்கன்னா படிப்பு சார்ந்த விஷயம் உங்களுக்கு நல்லா இருக்குது. பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு மேலே சின்னதாக ஒரு மைனஸ் அப்படிங்கிறது மதிப்பெண்களில் ஏற்படும். அதனால் கவனமாக படிக்க வேண்டியது அவசியம்.
மேலும் பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு தொழில் ஏற்கனவே செஞ்சிட்ருந்தோம், அது முடங்கிருச்சு, க்ளோஸ் பண்ணி வச்சுருக்குறோம், அந்த நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் முடங்கி இருந்த தொழிலை மறுபடியும் ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க. ரீஸ்டார்ட் பண்ணி அதை வந்து நல்லபடியாக ஒரு முன்னேற்றி கொண்டு வரக்கூடிய மாதம் வந்து இந்த மாசி மாதம் உங்களுக்கு வந்து கொடுக்குது. அரசாங்கம் சார்ந்த உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மட்டும், இந்த மிஷின் வேலையில் இருக்கிறவங்க, லேத் மிஷின் ஆகட்டும், ஸோ எந்த ஒரு மிஷினரிஸ்லேயும் வேலை செய்யக்கூடிய நபர்கள் கூடுதல் கவனத்தோடு வேலை செய்யுங்க. கை கால்களில் எலும்பு சார்ந்த அடிபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மாசி மாதத்தில் மேலும் சிறப்பான பலன்களை நீங்கள் பெறுவதற்கு முருகப்பெருமானுடைய வழிபாடை ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சிறப்பான ஒரு பழி வழிபாடு செய்யும் பொழுது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பலன் அப்படிங்கிறது இந்த மாசி மாதத்தில் ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த பதிவில் வந்து பார்த்தோன்னா இந்த சிம்ம ராசியில் வரக்கூடிய மகம் நட்சத்திரக்காரங்களுக்கும் சரி, பூரம் நட்சத்திரக்காரங்களுக்கும் சரி, அடுத்தது உத்திரம், இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டான பலன்களையும் பார்த்தோம். அவங்கவுங்களுக்கு உண்டான ஒரு வழிபாட்டு முறையும் சிறப்பாக பார்த்தோம். ஸோ எல்லாரும் செ- சேர்ந்து வழிபாடை செய்து பலன் பெற என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ மற்ற ஒரு அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகள்லையும் சரி, இந்த மாசி மாத ராசி பலன் வரிசையாக வரக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு பார்த்துட்டு வந்துட்டு தான் இருக்கோம். ஸோ இந்த பதிவு இதோட நிறைவடைந்தது. நன்றி, வணக்கம்.